Hi, welcome back to Susila's Kitchen. இன்றைக்கி சித்திரை திருவிழா. என்னால் மதுரைக்கு போக முடியல. ஏன்னா என்னுடைய சன்னுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்காச்சும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன். எனக்கு எப்பப்போ டைம் கிடைக்குமோ அப்பப்போ நான் வந்து இந்த கோயிலுக்கு போயிடுவேன். இந்த கோயிலுக்கு போகிறப்போ நான் இந்த சாரீ தான் வேர் பண்ணிட்டு போனேன் நான். ஸோ இன்னொரு சாரியும் வந்து வேர் பண்ணியிருந்தேன். பட் இந்த சாரீக்கு நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணவே இல்லை. அதனால் வந்து அதே ப்ளவுஸ் போட்டு இந்த சாரீ நான் வேர் பண்ணிட்டேன். ஈவினிங் வந்து க்ராசரிஸ் எல்லாம் வந்து வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போய் மந்த்லி க்ராசரிஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். அப்படியே வீட்டில் ரசப்பொடி தீர்ந்துருச்சு. அதனால் வந்து ரசப்பொடி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு வந்து நான் ரெசிபி ஷூட் பண்ணல, ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து இது போட்டிருக்கேன். ஸோ அப்படியே நைட்டுக்கு வந்து தோசை அண்ட் கருவேப்பிலை சட்னி இருந்துச்சு. ரெட் தோசை இந்த தடவை நாங்கள் சாப்பிட்டோம் ரொம்ப நாள் கழிச்சு. உளுந்து, ராகி, சோளம், கம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்ச தோசை பேட்டர் இருந்துச்சு வீட்டில். ஸோ அதனால் நைட் வந்து எங்கள் வீட்டில் வந்து ரெட் தோசை அண்ட் கருவேப்பிலை சட்னி. அப்படியே எங்களுடைய ஃபேவரட் க்ரீன் கிரேப்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு அன்றைக்கான டின்னர் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்னொரு குட்டி விலாகில் பார்க்கலாம். பாய்.